மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தென்னிந்திய எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியன் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் மற்றும் எல்இடி டிவி பயிற்சி நடைபெற்றது. தென்னிந்திய எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியன்ஸ் அசோசியேஷன் பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தென்னிந்திய எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியன் அசோசியேஷனுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான தனி நல வாரியம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அவர்களுக்கு தென்னிந்திய எலக்ட்ரானிக் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையாக எங்களுக்கு ஒரு தனி நல வாரியம் வேணும் என்று கடந்த எடப்பாடியார் அவர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசிலும், தற்போது நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசிலும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். எங்களை ஒரு பொருட்டாகவே இந்த அரசு மதிப்பதில்லை மற்ற தொழில்பால். ஏனென்றால் உலகத்திலே மூன்றாவது ஒரு மின்னணு கழிவுகளை உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் ஒன்றான நம்ம இந்திய நாடு இருக்கின்றது. அதிலே முக்கியமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் பத்தொன்பது இருபதுல ஒரு one point one million ton மின்னணு கழிவுகளை நமது நாடு தமிழகம் உற்பத்தி செய்துள்ளது. வ- வர இருக்கின்ற இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு நாற்பத்தி மூணு சதவீத அளவிலே இந்த மின்னணு கழிவுகளை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும். அந்த நேரத்திலே எலக்ட்ரானிக் சர்வீஸ் செய்யக்கூடிய மின்னணு சேவை என்று சொல்லக்கூடிய டிவி, ஆடியோ, ரேடியோ போன்ற மெக்கானிக்கலுக்கு அரசு சலுகைகளை வழங்கினால் இந்த மின்னணு கழிவுகளிலிருந்து இந்த நாட்டை காப்பதற்கு ஒரு முக்கிய தேவையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.